ஹோலா, எப்படி இருக்கிறீர்கள்? இங்கு நீங்கள் பிசியிலும் செல்போனிலும் Callbell ஐச்செய்தி எண்ணியல் பிரச்சாரங்கள் அல்லது பிராட்காஸ்டுகளை அனுப்பிய பிறகு செய்திகள் எப்படி காட்டப்படுகின்றன என்பதை பார்வையிடலாம். அதை எப்படி செய்யலாம்? அது மிகவும் எளிது. முதலில் செய்ய வேண்டியது ஒரு Broadcast உருவாக்க தோசு கொண்டு வைப்பது, சேனலை தேர்வு செய்தல் மற்றும் வெப்சேஃப் எண்ணை தேர்ந்தெடுக்கும். பிறகு நம் செய்திகளை அனுப்புவதற்கு தேவையான தரவை ஏற்ற வேண்டும். அதை செய்ய இரண்டு வழிகள் உள்ளன. ஒரு CSV கோப்பு அல்லது செக்மெண்ட்டுகள் மூலம். CSVயை பெற ஆவணத்தை தேர்ந்தெடுத்து பதிவேற்றம் செய்ய தேவையானது மற்றும் நவீனமாக்கல் செய்ய தேசுகளின் மீது தோசு கொண்டு வைப்பது. இந்த ஆவணத்தில் தொலைபேசி என பெயரிடப்பட்ட ஒரு பத்தி இருக்க வேண்டும் என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். இதில் எல்லா தொடர்புகளின் எண்ணங்களை சேர்க்க வேண்டும் மற்றும் மற்ற தொடர்புடைய தகவல்கள் var 1 எனப்படும் பத்திகளில் இருக்க வேண்டும். Var 2, var 3 இதர. கடைசியாக நம் பிரச்சாரத்தில் பயன்படுத்த விரும்பும் டெம்ப்ளேட்டை தேர்ந்தெடுத்து செய்தியை அனுப்புகிறோம். செக்மெண்டஸின் சமயத்தில் நாம் அதே செயல்முறையை பின்பற்றுகின்றோம். ஆனால் முதலில் பட்ஜுக்கு அனுப்ப வேண்டிய தொடர்புகளின் செக்மெண்டை தேர்வு செய்கிறோம். பின்னர் நாம் பயன்படுத்த விரும்பும் டெம்ப்ளேட்டை தேர்வு செய்கின்றோம். குறிப்பிட்ட தரவுகளை நிரப்புவதற்கான மாறியை கவனமாக தேர்வு செய்வதன் மூலம் எங்கள் பிரச்சாரத்தை அனுப்புகிறோம். மாபெருமளவில் அனுப்புவதற்கான ஒரு பகுதியை உருவாக்க தொடர்புகளின் எண்ணிக்கையில் பகுதிகளை உருவாக்க என்பதை கிளிக் செய்ய வேண்டும். பின்னர் எங்களை பயன்படுத்த வேண்டிய தொடர்புகளின் பட்டியல் வந்ததும் பல்வேறு விருப்பங்களையும் தேர்ந்தெடுத்து வடிகட்டி சேமிக்கவும் இந்த மாபெருமளவிலான அனுப்புகளுக்கான பகுதிக்கு ஒரு பெயரை வழங்கவும் வெகு எளிதில் முடியும். இப்பொழுது முன்பே பார்த்தது போல பகுதிகள் மூலம் அனுப்புவதற்கு நாம் தேவையாக்கு பகுதியை தேர்ந்தெடுத்து செய்தி மாதிரியை தெரிவு செய்து அந்த மாதிரிக்கேற்ற சரியான மாதிரியை தேர்ந்தெடுப்போம. பின்னர் நமது பிரச்சாரத்தை அனுப்புவோம். தயார். உங்களுடைய பிரச்சாரம் அனுப்பப்பட்டது. சில மணி நேரங்களில் எத்தனை பேர் பெற்றார்கள், எத்தனை பேர் பெறவில்லை, எத்தனை பேர் செய்திகளை வாசித்தார்கள் என்பதின் முடிவுகளை நீங்கள் காணலாம். மறக்காமல் நினைவில் கொள்க, வளரும் அனுப்புதல்கள் மாத்திரம் இணையதள காட்சி. அவை இணைக்கப்பட்ட சாக்குகளை பயன்படுத்தி வேலை செய்யும் வாடிக்கையாளர்களுக்கு மட்டுமே கிடைக்கின்றன. முக்கியமான குறிப்பு, ஒரே நேரத்தில் அனுப்பப்படும் செய்திகளின் பெறுநர் வரம்பு 1000-இலிருந்து இலட்சம் வரையுள்ளவர்கள் வரை உள்ளது. மறுமுறை சந்திப்போம்.